ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மாமியார் மருமகள் சோதனை. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அத்தை, எனக்கு உடம்பு சரியில்லைங்க அத்தை. எங்கள் அம்மா வீட்டில் போய் ஒரு 2 நாள் இருந்துட்டு வர்றேங்க அத்தை.
வாரத்துக்கு 4 நாளைக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா இங்க இருக்கிற வேலையெல்லாம் ஆறு பாக்குறது?
அத்தை, வாரத்துக்கு 4 தடவைல ஒன்றும் போக கிடையாதுங்க அத்தை. போய் 4 மாதம் ஆச்சுங்க அத்தை. உடம்பு சரியில்லைன்னு நான் சொல்கிறேன். ம்.
நீ ஊருக்கும் போகணும், ஒன்றும் போக வேண்டாம். போய் அந்த தலைவலிக்கு ஒரு டீ போட்டு கொண்டா போ.
சரிங்க
ஆனா உன்னா அம்மா வீட்டுக்கு போயிடுறா. இது என் பையன் நான் கல்யாணம் பண்ணி வந்திருக்கிறேன். இது என்னதான் செய்யற தலையெழுத்து. காலையில போனவ புள்ள ஒண்ணு இன்னும் போனே பண்ண காணும். என்ன பண்றான்னு தெரியல. மாமனால ஃபோன் பண்ணி கேட்போம். ஹலோ, ஏம்மா காலையில இருந்து போனே பண்ண காணும்,
அத்தை.
என்ன தலைவலியா?
இந்தாங்க
வா, 4 நாளைக்கு வந்து வீட்டுல இருந்துட்டு போகலாம். ம்.
ஆயா இருக்க போறாங்க. இதுல வேற மறுபடியும் வர நம்ம வந்த 4 நாள் வந்து வேலையை பார்த்தாரு. நம்ம ஒரு 4 நாள் இருந்துட்டு போக முடியுதா? தலை எழுத்து.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you.